தென்னாப்பிரிக்க அணி முதல் இன்னிங்ஸில் இன்னும் முப்பது ஓவர்கள் களத்தில் நின்று நூறு ரன்கள் சேர்த்தாலே இந்திய அணி முதல் டெஸ்ட் போட்டியை வெல்வது கடினமாக மாறிவிடும். இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகள் மோதும் முதல் டெஸ்ட் போட்டி செஞ்சுரி மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. பந்து வீச்சில் அதிக பவுன்ஸ் இருந்ததால் அணி இருநூத்தி நாற்பத்தி ஐந்து ரன்கள் மட்டுமே அடிக்க முடிந்தது. கே எல் ராகுல் சதம் அடித்து நூற்றி ஒரு ரன்கள் குவித்ததால் மட்டுமே இந்திய அணி இருநூறு ரன்களை தாண்டியது. இந்நிலையில் இரண்டாம் நாள் ஆட்டத்தில் இந்திய அணி இருநூத்தி நாற்பத்தி ஐந்து ரன்களுடன் ஆட்டமிழந்ததை அடுத்து தென்னாப்பிரிக்க அணி முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் ஆடியது. அந்த அணியின் துவக்க வீரர் எய்டன் மக்ரம் ஐந்து ரன்களில் சிராஜ் பந்துவீச்சில் ஆட்டமிழந்தார். துவக்கத்திலேயே விக்கெட் விழுந்ததால் இந்திய அணி பந்துவீச்சில் ஆதிக்கம் செலுத்தப் போகிறது என்ற எண்ணம் ஏற்பட்டது. ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை. மற்றொரு துவக்க வீரரான டீன் எல்கர் ஒரு புறம் நிலையாக நின்று ஆடினார். மறுபுறம் டோனி ஜோர்ஷி இருபத்தி எட்டு ரன்களுடனும், கீகன் பீட்டர்சன் இரண்டு ரன்களுடனும், டேவிட் பெடிக்கம் ஐம்பத்தாறு ரன்களுடனும், கயல் வெரியன் நாலு ரன்களுடன் எடுத்து ஆட்டமிழந்தனர். டீன் எல்கர் சதம் கடந்து அசத்தலாக ஆடினார். இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் தென்னாப்பிரிக்க அணி ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூத்தி ஐம்பத்தாறு ரன்கள் எடுத்துள்ளது. டீன் எல்கர் நூற்றி நாற்பது ரன்களுடனும் மார்க்கோ யான்சன் மூன்று ரன்களுடனும் களத்தில் உள்ளார்கள். இந்திய அணியின் பந்து வீச்சில் பும்ரா, சிராஜ் தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தனர். பிரசித் கிருஷ்ணா ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார். மூன்றாம் நாள் ஆட்டத்தில் தென்னாப்பிரிக்க அணி முப்பது ஓவர்கள் நின்று ஆடினால் கூடுதலாக நூறு ரன்கள் எடுத்துவிடும். இரண்டாம் நாள் ஆட்ட முடிவில் இந்திய அணியை விட பதினோரு ரன்கள் முன்னிலை பெற்றுள்ள தென்னாப்பிரிக்க அணி நூறு ரன்களுக்கு மேல் முன்னிலை பெற்றால் இந்திய அணி இந்த போட்டியை வெல்வது மிகவும் கடினம். ஒருவேளை தென்னாப்பிரிக்க அணி முதல் இன்னிங்ஸில் நூறு ரன்கள் முன்னிலை பெற்றால் இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி நானூறு ரன்கள் அடித்தே ஆக வேண்டும். தென்னாப்பிரிக்க அணிக்கு முன்னூறு ரன்களை வெற்றி இலக்காக நிர்ணயிக்க முடியும். குறைந்தபட்சம் இருநூத்தி ஐம்பது ரன்களாவது வெற்றி இலக்கு நிர்ணயித்தால் மட்டுமே இந்திய அணிக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் இந்திய பேட்ஸ்மேன்கள் முதல் இன்னிங்ஸிலேயே பவுன்ஸ் பந்துகளை எதிர்கொள்ள முடியாமல் திணறினார்கள். இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணியின் பேட்ஸ்மேன்கள் பவுன்ஸ் பந்துகளை நன்றாக எதிர்கொள்வார்களா? கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.